இவர் அபு யூசுஃபோட பேர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பேர் ஞாபகம் வந்ததோட அந்த சம்பவத்தை சொல்லிடுறேன். இவர் வந்து சின்ன பிராயத்துல வந்து இப்ப சும்மா அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சபையில மீது உட்காருவார் இல்முக்காக வேண்டி. இவங்களோட குடும்பம் கொஞ்சம் மார்க்கத்தோட கொஞ்சம் ஒரு பார்வை நீக்கும் தானே, இனி என்னப்பா இது ஒரே பயானும் தாவா அப்படின்னு போறீங்க, வேலை சம்பாதிக்கலையா, காசு உழைக்கிறோம் இல்லையா, எப்ப முன்னேறது நாங்க எல்லாம் அவங்கள ரெண்டு மாடி கட்டிக்கிறாங்க, இவங்க மூணு மாடி கட்டிக்கிறாங்க, அப்படி வாப்பமார் சில பிள்ளைகளுக்கு சொல்லுவாங்க, மோட்டிவேட் பண்ணுவாங்க. அப்ப அபு யூசுப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வந்து இப்ப அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி மஜ்லிஸுக்கு போறத அவதானிச்சு அவங்களோட அம்மா அப்பா, என்ன நீ ஒரே இவர்கிட்ட போய் படிச்சுக்கிட்டு எதிர்காலத்தை என்னத்தை நீ சம்பாதிக்க போற, என்னத்தை உனக்கு கிடைக்க போகுது, அல்லாண்டு நீ வந்து இப்ப வந்து அங்க போனா ரொட்டி துண்டு கிடைக்கும், இங்க வந்து நீ சம்பாதிச்சு உழைச்சிருந்தா ஃபாலு, அந்த அரபுல ஒரு அர்த்தம்னு சொல்லுவாங்க, அந்த உயர்ந்த தரமான ஒரு உணவு, அரச சபைகள்ல பரிமாறப்படுற உணவுன்னு சொல்லுவாங்க. அப்ப அது உங்களுக்கு கிடைக்குமே, அப்ப நீ உழைச்சா சம்பாதிச்சா பெரிய கௌரவம் கிடைக்கும் அபு யூசுப் சொல்லுவாங்க. அப்ப இவர் அதை பொருட்படுத்த இல்லை, மார்க்க ரீதியாக படிச்சு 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 முன்னேறாரு. முன்னேறினால் கடைசி அறிவு தரம் கூடி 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 உலக மட்டத்துல பிரபல்யமாறார் மார்க்கத்துல. எது வரைக்கும் எப்படி என்று சொன்னா, இமாம் அபூ ஹனீஃபாவுடைய சிரேஷ்ட மாணவராக இவர் கருதப்படுகிறார். அந்த காலத்தில் இந்த அரசாங்கம் இவருக்கு அரச பீடத்துல உயர் அதிகாரிகள், அதாவது இவர் தான் காதி அல் குதாத்து சொல்லுவாங்க, எல்லா காதிகள் இருப்பாங்க, சின்ன சின்ன காதிகள் இருப்பாங்க. அந்த சின்ன சின்ன காலி போஸ்ட் கிடைக்கிறதே பெரிய விஷயம் அந்த அப்பாசிய கிலாபத்துல. அப்ப அவங்களுக்கெல்லாம் டொப் இவர் தான். இவர் அரச மாளிகையில தான் இருப்பாரு. ஆனா ஒரு ஃபக்கி, இவர் மிகப்பெரிய ஃபக்கி, இவர்கிட்ட தான் அஹ்மது ஹம்பலே படிச்சிருக்கிறார் ரஹ்மத்துல்லாஹி இருப்பாரு. அப்ப மாமூன் ரஷீதுடைய சபையெல்லாம் இருக்கும். அப்ப இவர் உட்கார்ந்துட்டு இருப்பாரு. இப்ப என்ன சரி முக்கியமான பெரிய பெரிய உயர்ந்த சாப்பாடு என்ன வந்தாலும் முதலாவது போகும் இவருக்கு தான் போகும். இவர் டேஸ்ட் பண்ணி தான் யாருக்கு அரசருக்கு கொடுப்பாரு. அப்ப ஒரு நாள் அவருக்கு சாப்பாடு வருது, அந்த உம்மா சொன்ன வாப்பா அம்மா சொன்ன அந்த உயர்ந்த சாப்பாடு வருது. கலீஃபா சொல்றாரு, அபு யூசுப் கொடுங்கண்டு. அபு யூசுப் கொடுங்க, அவர் சாப்பிட்ட போறதை நாங்க சாப்பிடுவோம். அந்த அவங்கள்ட்ட அந்த இல்முக்கு கண்ணியம் ஒன்று இருந்து அந்த அரசர்களுக்கு மத்தியில சில அரசர்கள் வந்து படிப்பாங்க அவங்கள்ட்ட இருந்தே. அப்ப அபு யூசுப் சாப்பிடுறதை நாங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அவர் சாப்பிடுறாரு. அப்ப சிரிக்கிறாரு. அவர் கேட்கிறார், ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்கிறாரு அரசர். அப்ப சொன்னாரு, எங்க உம்மா சின்ன வயசுல நான் இல்மை தேடி போறேன்னு சொன்னாங்க, உனக்கு நீ இதெல்லாம் படிச்சா கடைசியில ரொட்டி துண்டோட வீட்டுல கிடப்பாய், ரொட்டி துண்டோட கிடப்பாய், இந்த அரசவையில கிடைக்கிற இந்த உயர்ந்த சாப்பாடெல்லாம் உனக்கு எங்க கிடைக்க போகுது, அதுக்காண்டி உழைன்னு சொன்னாங்க. நான் அதை விட்டு போட்டு அல்லாவுக்காண்டி இந்த கல்வியை தேடினேன், இன்று இந்த காலடியில வந்து கொட்டுது, இதெல்லாம் காலடியில வந்து இதெல்லாம் கொட்டுதுன்னு சொல்லி, இதுதான் நான் இல்முக்காக அல்லாஹுக்காக இழந்தது அல்லாஹுல எப்படி என்னை கௌரவப்படுத்தி கொண்டு தாரான்னு சொல்லி அவங்க சொல்றாங்க அந்த கட்டத்தை.